கல் உப்பு தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. நம்ம வீட்டில் கல் உப்பு தீபம் வந்து ஏற்றலாம். கல் உப்பு தீபம் வந்து ஏற்றினோம்னா நம்ம வீட்டில் வந்து கடன் பிரச்சனைகள்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சந்தோஷம் நிரம்பி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீட்டில் வந்து கல் உப்பு தீபம் வந்து ஏற்றலாம். அது எப்படி ஏற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில்வரில் வந்து ஒரே ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம வந்து சில்வரில் எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காப்பர் இந்த மாதிரி கிண்ணத்துலலாம் நீங்கள் வந்து உப்பு போட்டு வச்சிங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து கிண்ணத்தை வந்து அரிச்சிரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காப்பர்லாம் எடுக்காமல் சில்வரில் வந்து எடுத்திருக்கோம். சில்வரில் வந்து எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு உப்பெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம வந்து விளக்கு வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றுனா போதும். நீங்கள் இதில் வந்து பித்தளை விளக்குலாம் வச்சு ஏற்றணும்னு அவசியமே இல்லை. பித்தளை விளக்கு வச்சிங்கன்னா அது வந்து உப்பு வந்து அரிச்சிரும். ஸோ வந்து நல்லா வந்து அகல் விளக்கு வச்சுட்டு அதில் வந்து பஞ்சு திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒன்று எண்ணெய் இல்லை நெய் விட்டு நீங்கள் வீட்டில் வந்து ஏற்றலாம். இதனால நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். இந்த விளக்கு வந்து நீங்கள் டெய்லி நம்ம பூஜை அறையில் வச்சு ஏற்றலாம். இது வந்து நமக்கு நன்மை தான் தரும். ஸோ கல் உப்பு தீபம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் நல்லா ஏற்றி சிறப்பான வாழ்வு வாழலாம்.